நீங்களும் இந்த தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் ஏன் எந்த காலேஜுமே கிடைக்காம போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. NEET and JEE aspirants physics தவிர்த்து மீதி ரெண்டு சப்ஜெக்ட்ஸில் தான் மோஸ்ட்லி கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்க. நீட்டை பொறுத்த வரைக்கும் பயாலஜி அண்ட் கெமிஸ்ட்ரிலையும், ஜேஇயை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரிலையும் தான் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த biology and chemistry or maths and கெமிஸ்ட்ரியில் marks ஓரளவுக்கு சேச்சுரேட் ஆகிடுச்சு. அதாவது தொண்ணூறு சதவீத மார்க்கை நிறைய பேர் எடுத்துடுறாங்க. ஸோ அதனால் பெருசாக ரேங்க்கில் எந்த வித்தியாசமும் வரதில்லை. பட் இந்த டிஃப்ரென்ஸ் எங்கே க்ரியேட் ஆகுது, என்னோட ரேங்க்குக்கும் முன்னாடி ரேங்க்குக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் எங்கே க்ரியேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீட்லேயும் சரி ஜேஇலையும் சரி ஃபிசிக்ஸில் தான் க்ரியேட் ஆகுது. ஸோ ஃபிசிக்ஸில் ஒரு அஞ்சு கொஷின் எக்ஸ்ட்ரா நான் ஷேட் பண்ணுவதன் மூலமாக என்னோடய ரேங்க்கு ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரேங்க் வரைக்கும் முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ that எனக்கு பிடிச்ச காலேஜில் நான் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்குது. ஆனால் நான் தான் இன்னும் ஃபிசிக்ஸ் ஸ்டார்ட்டே பண்ணலையே, எனக்கு ஃபிசிக்ஸ் எடுக்கிறதுக்கே பயமாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு லாங் வீடியோவை அட்டாச் பண்ணியிருப்பேன், அந்த வீடியோவை போய் பாருங்கள். அந்த வீடியோவில் எப்படி ஃபிசிக்ஸை அப்ரோச் பண்ணுறது, எப்படி ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறத டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு புரிஞ்சிருக்குன்ற பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட டவுட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. NEET unlocked by Sanjay YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.